Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் தேங்காய் பால் சாதமும் மீல் மேக்கர் பெப்பர் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பொழு பொழுன்னு நல்லா குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிங்கன்னா பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க அந்த தேங்காய் பால் சாதமும் மீல் மேக்கர் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு நான் பாசுமதி ரைஸ் எடுத்து ரெண்டு கப்பு அளவுக்கு நான் போட்டு தண்ணியில் நல்லா ரெண்டு வாட்டி கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷமாக ஊற வச்சுருக்கேங்க. அப்புறம் தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். நான் தாளிக்கும் போது எவ்வளோங்கிறத நான் சொல்கிறேன். அப்புறம் இங்கே தாளிக்கிறதுக்கு மசாலா பொருட்களும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம இருபது நிமிஷம் ஆயிடுச்சு அரிசி ஊற வச்சுட்டு. இப்போ நம்ம தாளிச்சு விட்டுடலாம். இப்போ நம்ம குக்கரில் தான் தாளித்து விட போகிறோம். நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். குக்கரில் செஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு சின்ன ஸ்டாரு, மராட்டி முக்கு, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு லவங்கம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் ஒரே ஒரு வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து பிரியாணிக்கு வதக்குற மாதிரி வதக்க வதக்கக்கூடாது. பிரியாணிக்கு வந்து நம்ம நல்லா ப்ரௌனாக வதக்குவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வதக்கக்கூடாது. ஒரு வெந்து ஒரு கண்ணாடி பதம் வரைக்கும் வர வரைக்கும் வதங்கினா போதும். ஏன்னா இது வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து மசாலா ரொம்ப ஜாஸ்தி இல்லாமல் லைட்டு காரமாக இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கணும் தேங்காய் பால் சாதம். அதனால் வந்து நம்ம வந்து ரொம்ப வதக்கக்கூடாது. நான் காரத்துக்கு வந்து ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்துருக்கேங்க. அப்படியே நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அப்படி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரமே இந்த பச்சை மிளகா காரம் தான். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் கம்மியாக தான் போடணும், நிறைய போடக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும் தக்காளி. இப்போ தக்காளி சாஃப்டாக வெந்துருச்சு. ஒரே ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ப பேஸ்ட்டோட பச்சை வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதோட கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு புதினா, நிறைய போட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். நறுக்கி எடுத்துட்டோம்னா பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸியான இந்த டிஷ்ஷாக இருக்கும். இந்த குழம்புலாம் வச்சுருந்தா ரொம்ப லேட் ஆகும். திடீர்னு சில சமயம் சமையல் பண்ண போர் அடிக்குன்னா இந்த மாதிரி ஒரு சாதம் செஞ்சு அதுக்கு சைடிஷாக கொஞ்சம் காரமாக சிக்கன் பெப்பர் ஃப்ரையோ இல்லை வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் மீல் மேக்கர் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மீல் மேக்கர் ஃப்ரை தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் பால் சாதங்கிறனால நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேங்க. அரை மூடி தேங்காவை ரெண்டு பாலாக எடுத்திருக்கேன். திக்கு பாலும் ரெண்டாவது தடவை தண்ணி ஊற்றி ரெண்டு பாலாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து சேர்த்துடலாம். ரெண்டு கப்பு அளவுக்கு த அரிசி எடுத்திருக்கோம். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ரெண்டு கப்பு ஊற்றிருக்கோம். மொத்தம் மூணு கப்பு ஊற்றணும். அது பதிலுக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு வீதம் நம்ம வந்து மூணு கப்பு ஊற்றியாச்சு. இப்போ வந்து கொதிக்கட்டும். நம்ம உப்பு சேர்த்துடலாம். இப்போ மிளகாத்தூளெல்லாம் போடக்கூடாது இதுக்கு. உப்பு பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு போடுற மாதிரி தான் ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் வந்து அரிசி போட்டோன்னே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கட்டும், கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிச்சு. இதில் கொஞ்சம் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மொதவே வெங்காயம் வதக்கும் போது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ சேர்க்காதனால இப்போ சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்பைசியாக நல்லாயிருக்கும்.
முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ரிச்சாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை போட்டுடலாம். இப்போ சேர்த்த உடனே லைட்டாக கிளறி விட்டுருங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து அடியில் பிடிச்சிடாமல் இருக்கணும். பிடிச்சிச்சின்னா அப்புறம் அரிசியெல்லாம் பிடிச்சிரும். அதனால் கொதிச்சக்கப்புறம் ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு.
இப்போ குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுருக்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டுங்க, நல்லா வெந்துடும். இப்போ தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம மீல் மேக்கர் பெப்பர் ஃப்ரைக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம்.
இப்போ மீல் மேக்கரை நம்ம தாளித்து விட்டுடலாம். கொஞ்சோண்டு வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். ஏன்னா நம்ம வந்து தேங்காய் பால் சாதத்துலேயும் வந்து ஸ்பைஸியாக நிறைய சேர்த்துருக்கோம். அதனால் பட்டை சோம்பு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். ஏன்னா இது ரொம்ப வாசனையாகவும் அதுவும் ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால் இதில் கொஞ்சம் குறைச்சிக்கலாம் நம்ம. இது சோம்பு பொரியட்டும். இப்போ சோம்பு பொரிஞ்சிச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இது நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி ஸ்பூன் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்தை அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் காரமாக இருக்கும். நம்ம நம்ம மிளகு தூள் வேறு சேர்க்க போகிறோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம ஏற்கனவே போட்டாச்சு. பத்தலைன்னா நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா இல்லாட்டி மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒரே வந்து ஃப்ளேவராக தான் இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிடுச்சு. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மீல் மேக்கரை சுடுதண்ணி போட்டு நல்லா ஊற வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். அந்த மாதிரி தண்ணியை நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு விட்டு இதோட சேர்த்துக்கலாம். நான் ஒரு இரநூறு கிராம் மீல் மேக்கர் எடுத்துருக்கேங்க. இப்போ அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சம் இதோட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மசாலாலாம் எல்லாத்தோடையும் கலந்து வர மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாங்க.
சிம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம திறந்து பார்த்துடலாம். நம்ம மீல் மேக்கர் ஏற்கனவே நம்ம சுடுதண்ணி போட்டதுனால சீக்கிரமே நம்மளுக்கு வெந்துடும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இந்த நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் இல்லையா, அது வத்துற அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நான் ஏற்கனவே போட்ட உப்பு எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் மேற்கொண்டு எதுவுமே போடலை. இப்போ நம்ம வந்து பெப்பர் ஃப்ரைங்கிறனால நம்ம பெப்பர் சேர்த்துலாம். கிரேவியாக வேணும்னா இதில் கொஞ்சோண்டு நீங்கள் தேங்காய் சேர்த்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி வச்சு கிரேவி மாதிரி ஆக்கிக்கலாம். நான் பெப்பர் ஃப்ரை பண்ணுறதுனால ட்ரையாக ஆக்கியிருக்கேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்ருங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நாங்கள் வீட்டில் குழந்தைகள்லாம் இருக்கிறனால ரொம்ப காரம் சேர்க்க முடியாதனால நான் கம்மியாக போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, meal maker pepper fry ready ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதோட கொஞ்சோண்டு பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்து கிளறி விட்டுடலாம். அவ்வளோதான், பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. Meal maker pepper fry ready ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம தேங்காய் பால் சாதம் பார்த்துடலாம். நல்லா கம கமன்னு வாசனையோட பொழு பொழுன்னு சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட நம்மளுக்கு அடி பிடிக்கவே இல்லை. நம்ம ரொம்ப மசாலாலாம் சேர்க்காம இந்த மாதிரி ஒரு நாள் செய்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் பால் தான் சேர்த்துருக்கனால ரொம்ப ஒரு வாசனையாக நல்ல ஹெல்த்தியாக கூட இருக்கும். காரம்லாம் ரொம்ப இருக்காதனால குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், அந்த பொ ஊற்றின தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது, பிடிக்கவே இல்லை. இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிடலாம்.
இப்போ இந்த தேங்காய் பூ சாதத்தோட இந்த மீல் மேக்கர் பெப்பர் ஃப்ரை சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் கிரேவியாக கூட செஞ்சுக்கலாம். கிரேவியாக செஞ்சிங்கன்னா சப்பாத்திக்கு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட கூட நல்லாயிருக்கும். மீல் மேக்கர் கிரேவி வந்து நான் வந்து இது வந்து பெப்பர் ஃப்ரை மாதிரி செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொதல் மொதல் என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.